உலகமெல்லாம் வாழக்கூடிய Lanka4 ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். மூன்றாம் எண்ணில பிறந்தவங்களோட குணநலங்கள் பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். மூன்றாம் எண் அப்படிங்கிறது தேவகுருவான பிரகஸ்பதிக்கு உரியது. 3, 12, 21, 30 இந்த மாதிரியான தேதிகள்ல பிறந்தவங்க குருவோட ஆதிக்க எண்ணான மூன்றாம் எண்ணோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க ஆவாங்க. அவங்களோட குணநலங்கள் பத்தி விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட Lanka4 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே மத்தவங்களுக்கு நல்லது மட்டுமே செய்வாங்க. இவங்களோட திறமையும் புத்திசாலித்தனத்தையும் மத்தவங்க அவங்களோட சுயநலத்துக்கு பயன்படுத்திக்குவாங்க. இவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். யாரோட சொத்துக்கும் ஆசைப்படாத இவங்க தங்களோட சொந்த கால்ல உழைச்சு முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட அன்பும் பொறுமையும் நிறைஞ்சிருக்கும். இவங்க செய்யக்கூடிய எல்லா செயல்கள்லயும் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிப்பாங்க. பிரச்சனையில சிக்கி வழி தெரியாம இருக்கிறவங்களுக்கும் நிச்சயமா உதவி செய்வாங்க. மத்தவங்க அவங்கள மதிக்கணும், அவங்களோட ஆலோசனையும் கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லா விஷயங்கள்லயும் அவங்கள முன்னிறுத்திக்க நினைப்பாங்க. இவங்க மத்தவங்க கிட்ட உதவி கேட்டு போக மாட்டாங்க. சுய கௌரவம் அதிகம் கொண்டவங்களா இருப்பாங்க. இதனால இவங்க நல்ல வாய்ப்புகளை வாழ்க்கையில இழந்திருப்பாங்க. இவங்க நிர்வாகத்திறன் மிகுந்தவங்க. இவங்க அவங்கள தட்டி கொடுத்தும் கண்டிச்சும் வேலை வாங்குறதுல சிறந்தவங்க. இவங்க எப்பவுமே பிறருக்கு நாணயமா நடந்துக்குவாங்க. இவங்களோட பேச்சுல மனசாட்சி, விதி, நேர்மை, பலம் மாதிரியான வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்துவாங்க. இவங்க எப்படி அடுத்தவங்க கிட்ட மரியாதையோடையும் பொறுமையோடையும் நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரியே மத்தவங்க இவங்க கிட்டயும் நடந்துக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஒரு சின்ன விளம்பர இடைவேளைக்கு பின்னாடி மூன்றாம் எண்ல பிறந்தவங்களோட மத்த குணங்களை பத்தியும் பார்க்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு 15 வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
இவங்க பழைய சடங்கு, சம்பிரதாயம், சாஸ்திரம், பழக்க வழக்கங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் மேல ரொம்பவே மதிப்பும் மரியாதையும் வச்சிருப்பாங்க. அன்புக்கு அடிபணியக்கூடிய இவங்க அதிகாரத்துக்கும் ஆணவத்துக்கும் அடிபணிய மறுப்பாங்க. கொஞ்சம் சமயங்கள்ல ஆவேசமாவும் நடந்துக்குவாங்க. இவங்களுக்கு நல்ல மிடுக்கான தோற்றமும் நடுத்தரமான உயரமும் இருக்கும். முகத்துல வசீகரம் மிகுந்திருக்கும். காந்தம் மாதிரி பார்வை கொண்டவங்க. இவங்களுக்கு அழகான புருவ அமைப்பு இருக்கும். எப்பவுமே இவங்க புன்னகையுடனே காட்சியளிப்பாங்க. பெண்களா இருந்தா தலைமுடி நல்லா நீண்டிருக்கும். நடுத்தர உயரமா இருக்கிறவங்களா இருப்பாங்க. முகமானது கொஞ்சம் நீள வாக்குல இருக்கும். புருவங்கள் அடர்த்தியாவும் நீளமாவும் இருக்கும். பெரிய உதடுகள் அமையும். பல்வரிசைகள் இருக்கும். தலைமுடி நரைக்கிறது, வழுக்க விழுறது இளமையிலேயே வந்துரும். நடக்கிறப்போ நிமிர்ந்துகிட்டு நடப்பாங்க. மார்பு அகன்று விரிஞ்சு இருக்கும். இவங்களுக்கு அம்மா, அப்பா, சகோதர சகோதரிகள் மேல அதிக பாசம் இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறவங்களா இருப்பாங்க. இளமை காலத்துல காதல் வசப்படுவாங்க. அழகான பெண் வாழ்க்கை துணைவியா அமைவாங்க. இவங்களோட வாழ்க்கை துணை எல்லார்கிட்டையும் அன்பாவும் அடக்கத்தோடையும் நடந்துக்குவாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் தெய்வ நம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க.
இவங்க சமூகத்துல உயர்ந்த பதவியை வகிப்பாங்க. இவங்களுக்கு ஒரு துறையில மட்டும் இல்லாம பல துறையில நாட்டம் இருக்கும். தொலைபேசியின் மூலமா பொருள் சேர்க்கக்கூடிய பாக்கியம் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க சிறந்த தொழிலதிபராகவும், நீதியை நிலைநாட்டக்கூடிய சட்ட வல்லுநராகவும், வக்கீலாவும், நீதிபதியாகவும் விளங்குவாங்க. அரசியல், சினிமா, விளையாட்டு மாதிரியான துறைகள்ல ஈடுபட்டு ரொம்ப பெரிய புகழும் அடைவாங்க. இவங்களுக்கு ஒவ்வொரு மாசத்துலயும் 3, 9, 12, 18, 21, 27, 30 இந்த மாதிரியான தேதிகள் ரொம்பவுமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி கூட்டு எண் 3 இல்லைன்னா 9 வரக்கூடிய எண்களும் பலன்களை கொடுக்கும். ஒவ்வொரு மாசத்துலயும் 6, 8, 15, 17, 24, 26 இந்த மாதிரியான தேதிகள்லையும் கூட்டு எண் 6 இல்லைன்னா 8 வரக்கூடிய தேதிகள்லையும் புதிய முயற்சிகள் செய்யறத இவங்க தவிர்க்கணும். இவங்க மஞ்சள் நிறம் கொண்ட உணவுகளை உட்கொள்றது ரொம்பவுமே நல்லது. கோதுமை, அன்னாச்சி, எலுமிச்சை, கொய்யா, மாதுளை, தக்காளி மாதிரியானது ரொம்பவுமே சிறப்பானது. நோய்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு நார்ச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய பொருட்களை சேர்த்துக்கணும். கீரை இவங்க உடம்புக்கு வலுவூட்டும். இவங்களுக்கு தங்கம் சிறந்த நன்மையை கொடுக்கும். பொன்னிற உடைகள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். செவ்வந்திக்கல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கற்கள் ரொம்பவுமே யோகமானது. புஷ்பராகம் கற்களும் நல்ல பலன்களை கொடுக்கும். கனக புஷ்பராகம் கல்லும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இவங்களுக்கு ஊதா அப்புறம் நீலம் கலந்த வண்ணங்களும் சிறப்பு கொடுக்கும். மஞ்சள் நிறமும் நன்மை அளிக்கக்கூடியதுதான். கருநீலம், கருப்பு, பச்சை இந்த மாதிரியான நிறங்களை தவிர்க்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி, நீங்க இன்னும் நம்மளோட Lanka4 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.